அனைவருக்கும் வணக்கம். இன்று 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம். இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, ஒரு பழம்பெரும் நடிகை அவங்களுடைய பிறந்த நாள். அவங்க யார் அப்படின்னு சொன்னோம்னா நடிகை தேவிகா அவர்கள். இவங்க ரொம்ப சிறப்பான நடிக்கக்கூடிய ஒரு நடிகை ஆவார்கள். இவங்க முதல் படம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நடிகர் திலகத்தோட மணமகன் தேவை அப்படிங்கிற படம் தான் இவங்களுடைய முதல் படம். இந்த படத்துலேங்க பானுமதி அம்மா அவங்களுடைய தங்கையாக வருவாங்க. ரொம்ப நகைச்சுவையான படம், ரொம்ப கலகலப்பாக இருக்கும். இந்த படத்தில் இவங்களுக்கு பேர் பிரமிளா தேவின்னு பேர். டைட்டில் போடும் பொழுது இவங்களுக்கு பிரமிளா தேவின்னு தான் போடுவாங்க, தேவிகான்னு போட மாட்டாங்க. அந்த பேர் அடுத்த படம், அதாவது முதலாளி அப்படிங்கிற படங்க. இந்த முதலாளி அப்படிங்கிற இந்த படத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களுக்கோட ஜோடியாக நடித்தாங்க. இந்த படத்தில் தான் இவங்களுக்கு டைட்டிலில் தேவிகான்னு பேர் போடுறாங்க. 1957ஆம் ஆண்டு இந்த படம் வந்தது. இவங்களுக்கு என்னாச்சுன்னா, அந்த டைட்டில் அவங்க தேவிகான்னு சொன்ன உடனே இந்த படத்தில் நம்மளை நீக்கிட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்டாங்களாம். அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சதான் தன்னுடைய பேரை பிரமிளா தேவிங்கிற பேரை தேவிகா அப்படின்னு மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு பிறகு தெரிஞ்சிருக்கு. இந்த படம் முதலாளிங்கிற படம் ரொம்ப அருமையான படம். இதில் இந்த ஏரிக்கரை மீது போறவளே பெண்மையிலே அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு அவ்வளோ அழகாக நடந்து வருவாங்க அவங்க. அடுத்தது மக்கள் திலகத்தோடைங்க இவங்க ஒரே படம் தான் நடித்தாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரே படம். அந்த படம் என்னன்னாங்க, அது ஆனந்த ஜோதி. இந்த ஆனந்த ஜோதி அப்படிங்கிற படத்துலைங்க பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் திரு கமலஹாசன் அவர்கள் குட்டி சிறுவனாக வந்திருப்பார். ரொம்ப கலகலப்பாக நடிச்சிருப்பார் இந்த படத்தில். எத்தனை முறை பார்த்தாலும் அவருடைய நடிப்பு உலகநாயகன் அவருடைய நடிப்பு நமக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த படத்தில், ஆனந்த ஜோதிங்கிற படத்துலைங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய இவங்க நிறைய படம் நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்டங்க 15 படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த 15 படங்களும் மகத்தான வெற்றி பெற்ற படங்கள். அதில் நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாங்க, இதில் முதல் படம் பாவ மன்னிப்பு அப்படிங்கிற படம்.
இந்த படத்துலைங்க சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சரிசமமாக நடித்த ஒரு படங்க இந்த படத்துலைங்க. இதில் இந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப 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 நல்லா ஓடின படம் இந்த படம். பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாவ மன்னிப்பு அப்படிங்கிற படம். அடுத்தது இன்னொரு படம் என்னன்னு சொன்னாங்க, பழைய பாண்டியாங்கிற ஒரு படம். இந்த பழைய பாண்டியாங்கிற படத்துலைங்க இது ஒரு காமெடியான படங்க. நடிகர் திலகம் வந்து 3 ட்ரிபிள் ஆக்ட் நடிப்பார். ரொம்ப கலகலப்பாக காமெடியாக இருக்கும். இந்த படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக இவங்க தேவி அவர்கள் தான் நடிக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப பாடல், இந்த தேவியா அவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே பாட்டு வந்து ரொம்ப ஹிட் ஆகிருக்கு. அது ஏன்னு தெரியல. இந்த படத்தில் வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை அப்படிங்கிற பாட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான பாடல் இந்த படத்தில். அடுத்தது இவர் இன்னொரு படம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நடிகர் திலகத்தோடு இவங்க நடித்த ஒரு முக்கியமான படம் நீலவானம்ங்கிற படங்க. நீலவானம் அப்படிங்கிற படம் ரொம்ப உருக்கமான படங்க. அந்த தேவி அவர்களுடைய நடிப்பு நம்மளை அப்படியே கண் கலங்க வச்சிருங்க. அதாவது குழந்தை இல்லை, ஆனால் குழந்தை வந்து கரு உண்டாயிருக்கும், ஆனால் கரு கிடையாது, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அது வந்து கரு கிடையாதுங்க, அது கேன்சர் அப்படிங்கிற மாரி ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியாது. இதுமாரி ஒரு மிகவும் உருக்கமாக நடித்திருப்பார்கள் தேவி அவர்கள். அடுத்தது இன்னொரு மிகச் சிறப்பான படம் என்ன சொன்னோம்னாங்க, கர்ணன். இந்த கர்ணன் படத்துலேங்க நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக வருவாங்க. பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஒரு பாடல் சீனில் இவங்களுக்கு வந்து மேக்கப்லாம் பண்ணி வரமேறிலாம் ஒரு பாட்டு சீன் எடுத்திருப்பாங்க. அந்த ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டு. கர்ணன் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அடுத்தது இன்னொரு படம் என்னன்னு சொன்னோம்னாங்க, குலமகள் ராதை அப்படிங்கிற ஒரு படம். இந்த குலமகள் ராதைங்கிற படம் இதுலைங்க சரோஜாதேவி அவங்களும் நடிச்சிருப்பாங்க, இவங்களும் தேவி அவர்களும் இரண்டாவது கதாநாயகி நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேயும் நடிகர் திலகத்தை காதலிக்கிறவங்க வருவாங்க. இதில் சர்க்கஸ் காட்சிகள்லாம் நிறையா இருக்கும். பார் விளையாடுவாங்க, பார்ல இது பண்ணுவாங்க. இந்த படத்துலையும் பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நடிகர் திலகத்தோடைய முரடன் முத்து, பந்தபாசம் இப்படிங்கிற படமெல்லாம் அவங்க அன்னை இல்லம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்தது ஸ்ரீதர் இயக்கத்தில் இவங்க 2-3 படம் நடிச்சிருக்காங்க. அந்த 3 படமும் மிகப்பெரிய ஹிட்டான படம். அதில் முக்கியமான படம் நெஞ்சில் ஓர் ஆலயம்.
இந்த நெஞ்சில் ஓர் ஆலயம் படங்க, படம் வந்த ஒரு 4-5 நாளுக்கு படம் வந்து தியேட்டரில் கூட்டமே இல்லை. சரி, இந்த படம் வந்து சரியாக போகலை அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் 7 நாட்களுக்கு அப்புறம் இந்த படம் அவ்வளோ மகத்தான வெற்றிங்க. திரையரங்குகள் எல்லாத்துலேயும் 100 நாட்கள் ஓடின படம். இதில் முத்துராமன் அவர் ஜோடியாக நடிப்பாங்க. கல்யாணகுமார் அவர் டாக்டராக வருவார். இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாட்டுங்க இன்னைக்கும் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மகத்தான வெற்றி பெற்ற பாட்டு. சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே அப்படிங்கிற பாட்டு இந்த நெஞ்சில் ஓராலயம். அடுத்தது ஸ்ரீதர் அவர்களை இயக்கி இன்னொரு படம் என்னன்னாங்க, நெஞ்சம் மறப்பதில்லைன்னு ஒரு படம். இந்த நெஞ்சம் மறப்பதில்லை அப்படிங்கிற படங்க பூர்வ ஜென்மம் முன் ஜென்மத்து சம்பந்தப்பட்ட ஒரு கதையோடு உடைய ஒரு படம். ரொம்ப திகிலாக இருக்கும். எம்.என். நம்பியார் அவர்கள் வந்து மிரட்டி இருப்பார் இந்த படத்தில். ரொம்ப இதுலேயும் கல்யாணகுமார் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான படம். இந்த படம் வந்து தேவிகா அவருடைய நடிப்பு, முக்கியமாக நம்பியார் அவருடைய நடிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீதர் அவருடைய இயக்கத்தில் சுமைதாங்கிங்கிற ஒரு படம். இந்த படம் ரொம்ப அருமையாக ஓடின படம் இந்த சுமைதாங்கி. இந்த படத்திலே பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இவர் ஜெமினி கணேசன் அவர்களோட நடிச்சிருப்பாங்க. அப்புறங்க இவங்க நடித்த இன்னொரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் என்னன்னா வானம்பாடி அப்படிங்கிற ஒரு படங்க. கொஞ்சம் சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும் வானம்பாடிங்கிற படம். அதுக்கப்புறம் வாழ்க்கை படகுன்னு ஒரு படம். இந்த மாதிரிங்க இவங்க கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஒரு கிட்டத்தட்ட 100 படங்கள் பக்கம் இவங்க நடிச்சிருப்பாங்க. எல்லா படங்களுமே நல்லா வெற்றி பெற்ற படங்கள். அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்க, வயதாயிருச்சு. வயதானதுக்கப்புறம் சில படங்களில் நடித்தாங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு சொன்னோம்னாங்க, பாரதி விலாசங்கிற படத்தில் இவங்க வருவாங்க. மேஜர் அவருக்கு சுந்தரராஜன் அவர்களுடைய மனைவியாக வருவாங்க. பாரதி விலாசங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமங்க சின்ன சின்ன வேடங்கள், திருவிளையாடலில் கொஞ்சம் சீன் வந்திருப்பாங்க, சரஸ்வதி சபதம்ங்கிற படத்தில் கொஞ்சம் சீன் வந்திருப்பாங்க. இப்படிலாம் நடிச்சிருக்காங்க இவங்க. கடைசியாக அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் கமல் அவர்களுடைய உலகநாயகன் கமல் அவர்களுடைய படம் நானும் ஒரு தொழிலாளி அப்படிங்கிற படத்தில் கமல் அவர்களுக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க இவங்க. அது ஒரு சிறந்த படம். அந்த படத்தில் அதாவது எப்படி முதல்ல வந்து ஆனந்த ஜோதியில் வந்தாங்களோ அதே போல் கமலுக்கு கூட இந்த படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. இப்படி ரொம்ப நடிப்பாற்றல் உடையவங்க இவங்க. இவங்களுடைய மகள் அப்படின்னா யார் அப்படின்னா கனகா.
இவங்க கனகா அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது மிகப்பெரிய வெற்றி பெற்ற கரகாட்டக்காரன் படம். அந்த கரகாட்டக்காரன் படத்தில் நடித்த கனகா அவங்க இவருடைய மகள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. இவ்வளவு சிறந்த ஒரு நடிகை அவர்கள் 2002ஆம் ஆண்டு காலமானார். அவருடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு நடிகையை நாம் நினைவில் வைத்து அவரை போற்றுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.